அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு காலையில் ஒரு பள்ளிக்கூடத்தை கிராஸ் பண்ணி போகிற வாய்ப்பு கிடைச்சதுங்க. அங்கே பள்ளிக்கூடத்துலேருந்து ஒரு 200 அடி தள்ளி ஒரு பொதுவான இடம் இருக்குங்க. அங்கே கிட்டத்தட்ட 70க்கு மேலே இருசக்கர வாகனங்கள் பார்க் பண்ணுறாங்க. பார்க் பண்ணுற பிள்ளைங்க எல்லாரையும் பாருங்க, அந்த மெட்ரிக் பள்ளிக்கூடத்தினுடைய யூனிஃபார்ம் போட்ட பசங்க, 9th +2 வரைக்கும். எனக்கு சமீபத்தில் தமிழக அரசு ஒரு அரசு ஆணை போட்டது ஞாபகம் வந்ததுங்க. அதாவது பள்ளிக்கூட மாணவர்கள் மற்றும் லைசன்ஸ் எடுக்க தகுதி இல்லாத இளம் வயது சிறுவர்கள் சிறுமிகள் வண்டி ஓட்டினா அந்த வண்டி பறிமுதல் செய்யப்படும், 25,000 ரூபாய் அபராதம் பெற்றோருக்கு விதிக்கப்படும், இது இல்லாம ஆர்சி ஒரு வருஷத்துக்கு ஃப்ரீஸ் பண்ணிடுவோம், இப்படியெல்லாம் கடுமையான சட்டம் ஒன்று இருக்குங்க. அப்படி இருந்தும் இத்தனை டூ வீலர் ஒவ்வொன்றும் 125 சிசி சீறி பாயிற வண்டிங்க. அந்த வண்டியில பையன் ஸ்கூலுக்கு வரான், ஸ்கூலுக்குள்ள வண்டி நிறுத்த வாய்ப்பு இல்லை, வண்டியை பிடுங்கிடுவாங்க பள்ளிக்கூடத்துலன்னு இந்த மாதிரி பொது இடத்துல நிறுத்திட்டு பள்ளிக்கூடம் வரான். இதற்கு காரணம் என்ன? சட்டம் கடுமையாக தான் இருக்கு. என்னுடைய நண்பர் காவல்துறையில் ஒரு டிஎஸ்பியாக இருக்கார். அவருக்கு டக்குன்னு ஃபோன் பண்ணி நான் இதை பற்றி கேட்டேன். அவர் சொன்னார், அட என்ன சார் நீங்கள் அரசாங்கம் என்ன சட்டம் போட்டாலும் பெற்றோரிடமிருந்து ஒத்துழைப்பு வராத வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்றும் இல்லை சார், அவர் வந்து ஒரு 2 வண்டியை பிடிச்சிருக்கிறார் அவர் ஜூரிஸ்டிக்ஷனில். பிடிச்ச உடனே அந்த லோக்கல் கவுன்சிலர் நேராக ஸ்டேஷனில் வந்து உக்காந்துட்டார். உக்காந்து அந்த வண்டியை ரிலீஸ் பண்ணுற வரைக்கும் அவர் போகவே இல்லை. இப்படி எந்த சட்டம் போட்டாலும் காவல்துறையினர் அதை நடைமுறைப்படுத்த விடாம லோக்கல் கவுன்சிலர், லோக்கல் ரவுடி, அரசியல்வாதி, இப்படி எல்லோருடைய தலையீடும் இருந்தால் எப்படி எங்களால் சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியும் அப்படின்னு என்னுடைய நண்பர் டிஎஸ்பி ஃபோனில் அவர் குறைய கொட்டி எடுத்துட்டாருங்க. இப்போ பெற்றவங்களுக்கு வருவோம்.
ஒரு அப்பாவை நான் கேட்டேன், ஏன் சார் இப்படி பையனுக்கு இவ்வளோ பெரிய வண்டி வாங்கி கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்புறீங்க? அவன் 10th தாங்க படிக்கிறான். அவர் ஒரே வார்த்தை சொல்றாரு, என்ன சார் பண்றது, ஒரே புள்ள, எது கேட்டாலும் வாங்கி கொடுக்கணும்னு அடம் பிடிக்கிறான். கிட்டத்தட்ட 50,000 ரூபாய்க்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்துருக்குறேன். இப்போ வந்து டூ வீலர் இல்லைன்னா ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொன்னால், நானும் அவங்க அம்மாவும் நீ ஸ்கூலுக்கு போக வேணான்னு சொல்லிட்டோம். மறுநாள் என்ன பண்ணுறான், அடுத்த அம்பை விடுறான், தூக்கு மாட்டின்னு தூங்கிடுவேன் வண்டி வாங்கி கொடுன்னு. ஒரே புள்ள சார், எனக்கு 50 வயசு ஆயிடுச்சு, இனிமேல் புள்ள பிறக்க வாய்ப்பு இல்லை, வேற வழி இல்லைங்க, வண்டியை வாங்கி கொடுத்துட்டேன். நான் அவருக்கு சொன்னேன், சார் செத்து போகிறேன் செத்து போகிறேன்னு சொல்கிறவன் சத்தியமாக செத்தே போக மாட்டான், அடுத்தவங்கள தான் கொல்லுவான் அவன். நீங்கள் ஒரு அப்பாவா ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். அப்பா இன்னும் உனக்கு லைசன்ஸ் வாங்குற வயசு வரல, லைசன்ஸ் வாங்குற வயசு வரட்டும், காலேஜுக்கு போ, காலேஜ் போகும்போதே உனக்கு பைக் வாங்கி தரேன். இப்படி நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா அந்த பிள்ளையினுடைய எதிர்காலத்தில் உங்களுக்கு ஒரு முக்கியமாக ஒரு நம்பிக்கை இருக்குன்னு அர்த்தம். எல்லாத்துக்கும் பிள்ளைங்களுக்கு பயப்படுற காலமாய் போச்சு இது. பயப்படாதீங்க சார் அப்படின்னு அவருக்கு சொன்னேன். ஆனாலும் பெற்றோர் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பிள்ளைகளுக்கு பயப்படுறாங்க. அந்த பயம் போய் பிள்ளைகள் கிட்ட ஒரு கட்டுப்பாடு கொண்டு வர முடிஞ்சாதான் இதெல்லாம் சமாளிக்க முடியும். நான் ஒரு பள்ளி தலைமை ஆசிரியராக இருந்தவன். அந்த பள்ளிக்கூடத்துக்கு டூ வீலர் எவனையும் நான் கொண்டு வர விட்டதே கிடையாது. துரத்தி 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 பிடிச்சிருவேன். பிடிச்சி ஸ்கூலுக்குள்ள அந்த வண்டியை கொண்டு வந்து அந்த பேரண்ட்ஸை கூப்பிட்டு வார்ன் பண்ணி வண்டியை கொடுப்பேன். எந்த இடத்துல அந்த ஸ்டூடெண்ட் வண்டி ஓட்டினாலும் வண்டியை அப்படியே பார்க் பண்ண சொல்லி சாவியை பிடிங்கிட்டு வந்துடுவேன். போலீஸ் செய்யாததை நான் செய்தேன். அதனால் நான் அடைந்த எதிர்விளைவுகள் வேற, அதை ஓரம் வைங்க. ஆனால் இன்னைக்கும் என்னுடைய மாணவர்கள் அதை நன்றியோடு என்கிட்ட பகிர்ந்துக்கிறான். இப்படிதாங்க நான் தலைமை ஆசிரியனா இருக்கும்போது ஒரு நாள் காலையில 7 மணி இருக்கும், பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன். அப்போ நான் பணிபுரிந்த ஊரில் இருந்த டிஎஸ்பி என்னுடைய நெருங்கிய நண்பர். அவரு காலையில நடைப்பயிற்சிக்கு போவார். அவர் எனக்கு ஃபோன் பண்றார் 7 மணிக்கு, மகேஷ் சார், இங்க ஒரு இது ஃபேட்டல் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு இந்த ஃப்ளைஓவரில், உடனே வரீங்களா, உங்க ஸ்கூல் பையன் நான் பார்க்கணும் அப்படின்னார். அவருக்கு என் மேல அவ்வளோ ஒரு பெரிய நம்பிக்கை உண்டுங்க. நான் உடனே கார் எடுத்துக்கிட்டு ஓடுறேன். ஓடி போனால் அந்த ஃப்ளைஓவர் மேலே ஒரு அப்பாச்சி பைக்கு கிடக்குது. ஒரு பையன் இறந்து போய் கிடக்குறான். அவனுடைய மூளை தனியார் ரோட்ல கிடக்குது. நான் கிட்ட போய் பார்த்தேன். என்னுடைய பள்ளி மாணவன் இல்லை. ஆனா அது என்னுடைய தோழமை பள்ளி மாணவன். உடனடியா அந்த பள்ளிக்கூடத்தினுடைய முதல்வருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி, அந்த பெற்றோர் யாருன்னு கண்டுபிடிச்சு உடனே அவங்களையும் வர சொல்லி, ஒரே பையன் சார், ஒரே பையன், அவங்க அப்பா ஃபாரின்ல அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கார். ஒரே பையன், அப்பாச்சி பைக்கு, வெறும் 11th standard பாய். இவர் என்ன பண்ணார் தெரியுங்களா? இந்த பையன் அதிகாலையில் 5 மணிக்கு டியூஷனுங்க, வண்டி எடுத்துன்னு போயிட்டாரு. இவர் டியூஷன் படிக்கிற இடத்துல ஒரு பொண்ணு, அவன் ஸ்கூல் பொண்ணுங்க, அவ சைக்கிளில் போறாங்க. இவர் ஹீரோயிசம் காட்டுறதுக்கு பின்னால் அந்த பொண்ணை துரத்துறாருங்க. அதான் சினிமாவில் தான் கண்ட கருமத்தையும் எடுக்கிறானே, துரத்துறாருங்க. துரத்தி அந்த பொண்ணு பேலன்ஸ் பண்ண முடியாம போனா அந்த ஃப்ளைஓவர்ல. அதுல எதிரில் ஒரு குட்டி யானைன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்ததுங்க. இவன் நேரடியாக அடிச்சிடுச்சுங்க. ஸ்பாட் அவுட்டு, மூளை போயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த குடும்பம் விளங்கலை. ஆகவே என் அன்புக்குரியவர்களே, இது குறித்த விழிப்புணர்வு பெற்றோராகிய உங்களுக்குத்தான் வர வேண்டும். நல்ல நாளாக இந்த நாள் அமையட்டும்.